இதே நாகை மாவட்டத்தில் தளபதி அவர்கள் வந்து ஒரு எனக்கு எனக்கு வந்து இருபது வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து இதே மாவட்டத்தில் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து மீனவர்களுக்காக பண்ணார். மீண்டும் பல வருடங்கள் கழிச்சு இதே நாகை மாவட்டத்துக்கு அவர் வருகை தர்றது எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இத ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நான் பாக்குறேன். எனக்கு திருச்சி வந்தப்ப கூட பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. நாகப்பட்டினத்துல வந்து என்னன்னா, நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், கடல் சார்ந்த மாவட்டங்கள் எல்லாமே இன்னுமே வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ணன் கச்சத்தீவுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாரு மாநாடுல, மதுரை மாநாடுல.
ம்
இலங்கை பிரதமர் பயந்து போயிட்டு அங்க ஓடி போய் பார்த்துட்டு இருக்காரு என்ன நிலைமை. அப்போ ஒரு ஒருத்தனுடைய ஒரு சின்ன குரலுக்கு ஒரு நாட்டோட பிரதமரே வந்து ரியாக்ட் பண்றாருன்னா எவ்வளவு பவர்ஃபுல்லா, எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க ஒரு தலைவரா எங்க Vijay அவர்கள் இருக்கிறான்றது தெரியுது. அப்போ இந்த மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், கடல் சார்ந்த மாவட்டங்களுக்கு முக்கியமான பிரச்சனைகள் மீனவர்கள் பிரச்சனை, மீனவர்கள் பாதுகாப்பு பிரச்சனைக்கான எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்து பேசுவார் இன்னைக்கு. அதுக்கான தீர்வையும் யதார்த்தமா எது எது சாத்தியமோ, லா அண்ட் ஆர்டர் படி எது சாத்தியமோ அதை கண்டிப்பா செய்ய முடியுன்ற செய்வாரு அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
மக்களுடைய ஒரு பயணத்தை நீங்க தொடர்ந்து எல்லா மாவட்டத்துக்கும் போய் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு எழுச்சி பயணம் எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்கு. இப்ப பாருங்க, நாங்க டீ கடையில தான் குடிச்சிட்டு இருக்கோம். இங்க கோயிலுக்கு வந்த இந்த Soundararaja பெருமாள் கோயிலுக்கு வந்த ஒரு பத்து பெண்கள் வந்து எங்களோட போட்டோ எடுக்கும்போது நான் கேட்கிறேன், என்னங்கம்மா இங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். அவங்களுக்கு வந்து ரோடு பிரச்சனை இல்ல, சரியா இல்ல, தண்ணீர், எங்களுக்கு குடி தண்ணீர் பிரச்சனை இன்னுமே தீர்க்கப்படலைன்னு சொல்றாங்க.
ம்
கண்டிப்பாக நாங்க இந்த வாட்டி நாங்க கேட்கல, கண்டிப்பா இந்த வாட்டி நாங்க Vijayக்கு தான் ஓட்டு போடுவோம், நீங்க இந்த பிரச்சனையை எங்க தீர்ப்பாரு, எனக்கு Vijay தீர்ப்பாருன்னு தெரியும் சொல்றாங்க.
ம் ம்
நாங்க வந்து கேட்கல, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கல, நாங்க என்ன பிரச்சனைன்னு தான் கேட்டோம். அப்போ மேஜரா சொல்லக்கூடிய பெண்கள் பெண்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை ரோடு வசதி இல்ல, சாக்கடை வசதி ப்ராப்பரா இல்ல, தண்ணி கொள்ளிடாத்து தண்ணி வேணும்னு கேக்குறாங்க.
ம் ம்
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா Vijay வந்து அதெல்லாம் நடந்துரும் நினைக்கிறாங்க. அது உண்மைதான், நம்பிக்கை கண்டிப்பா நான் செய்வாருங்க. இங்க மட்டும் இல்ல, நாகப்பட்டினம் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எது எல்லாம் சாத்தியமோ, எது எல்லாம் சட்டப்படி எது நடக்குமோ அதை கண்டிப்பா செயல்படுத்துவாரு, எந்த விதமான பாரபட்சமின்றி.
ஸோ போன தடவை வந்து திருச்சியில முதல் ஸ்பீச்சில் பேசினாரு பார்த்தீங்கன்னா, பேசின அடுத்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்த்து பல குரல்கள் கொடுக்கப்பட்டது. எல்லா அமைச்சர்களும் பேசிட்டாங்க, பதினெட்டு அமைச்சர்கள் பேசியிருக்காங்க.
அதான் நானு அதான் எனக்கு ஒரு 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 இது ஒரு ஃபன்னா ஒரு டைலாக் தான் தோணுச்சு.
இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த நம்ம யாஷ் படத்துல வந்து கேஜிஎஃப்ல நான் ஒரு டான் அடிச்சு டான் ஆகலடா, நான் அடிச்ச பத்து பேருமே டானு, சரியான டைலாக். நான் நான் ஒருத்தன் அடிச்சு டான் ஆகலடா, நான் அடிச்ச பத்து பேருமே டானு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு குரல் கொடுக்கிறாருன்னா அதுல பத்து பேர் பத்து விதமா பேசுறாங்கன்னா அப்ப யோசிச்சு பாருங்களேன். திரும்ப திரும்ப நான் இதை பெருமையா உயர்த்தி எங்க அண்ணன்றதுக்காக நான் பூசி ஒரு மாதிரி என்ன சொல்றது, அது ஏதோ ஒரு பெருமைக்கெல்லாம் பேசல, உண்மையை தான் பேசுறேன். இது ரியாக்ட் ஆகுது, இது மக்கள் கிட்ட போய் சேருது.